கங்குவா படத்துக்கு அப்புறமா சூர்யா கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷனில் suriya forty four படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. அடுத்ததா ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் suriya forty five படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரீசெண்டாக தான் படத்தோட ஒர்க்கையும் பூஜையோட தொடங்கினாங்க. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தான் வெற்றிமாறன் டைரக்ஷனில் வாடிவாசல் படத்தில் நடிக்க போறாரு. இப்போ ரீசெண்டாக நியூஸ் மீடியாவில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. வாடிவாசல் படத்துக்கு முன்னாடி, அதாவது suriya forty five படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததா சூர்யா suriya forty six படத்தில் நடிக்க போறாரு. இந்த படத்தை மலையாள டைரக்டரான அமல் நீரத் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னும் படத்தை தமிழ் மலையாளம் இந்த ரெண்டு லாங்குவேஜ்லயுமே ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்திருக்க இன்னொரு புது அப்டேட் என்னன்னா, தனுஷோட வாத்தி, துல்கர் சல்மானோட லக்கி பாஸ்கர் இந்த படங்களை எடுத்த venky atluri தான் சூர்யாவோட அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போறதா நியூஸ் மீடியால அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அமல் நீரத், venky atluri இந்த ரெண்டு டைரக்டரோட நேம்ஸையுமே நியூஸ் மீடியால தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே கன்ஃபார்ம் ஆகலை. சூர்யா பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கல் ஹிட் கொடுத்து பத்து வருஷங்கள் ஆயிட்டு. ஸோ சூர்யாவுமே பல டிஃப்ரெண்டான முயற்சிகள் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு டைரக்டரோட டைரக்ஷன்ல சூர்யா நடிச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. சூர்யா படங்களோட அடுத்த ரிலீஸை பொறுத்த வரைக்கும் suriya forty four படத்தை அடுத்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸ்லையும் suriya forty five படத்தை அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்லையும் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க.